சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தும் அமலாக்கம் குறித்த சிறப்பு நடவடிக்கை குழு தோற்றுவிக்கப்படும். சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் அதற்கான அமலாக்கம் குறித்த சிறப்பு நடவடிக்கை குழு ஒன்று அடுத்த வாரம் தோற்றுவிக்கப்படும் என்று தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் குறிப்பிட்டார். இந்த சிறப்பு நடவடிக்கை குழுவில் தொடர்பு அமைச்சு, உள்துறை அமைச்சு, பிரதமர் துறைக்கான சட்ட விவகாரங்கள் துறை, பிரதமர் துறை மற்றும் தேசிய சட்டத்துறை அலுவலகம் ஆகியவை இடம்பெறும் என்று அவர் விளக்கினார். MCMC தலைவரையும் உள்துறை அமைச்சரை சந்தித்த பிறகு இந்த விவகாரம் குறித்து முடிவு செய்யப்பட்டது என்று லெம்பா பந்தாய் நாடாளுமன்ற உறுப்பினரான அவர் தெரிவித்தார். முன்னதாக இணைய பகடிவதையால் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்து கொண்ட சமூக ஊடக பிரபலம் ராஜேஸ்வரி எனும் ஈஷாவின் தாயாரான புஷ்பாவை சந்தித்து நிதி வழங்கிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இணைய பகடிவதையால் பாதிக்கப்பட்ட ஈஷா கடந்த ஜூலை 5ஆம் தேதி ஸ்தாப்பாக்கில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி வீட்டில் தற்கொலை செய்து கொண்டது நாடே உலுக்கிய சம்பவமாக மாறியது என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.